மோட்சம், சந்நியாசம், சுய உணர்தல், ஞானம், அலைபாயும் இயல்பு, அமைதியின்மை, நாளமில்லா அமைப்பு மற்றும் மெல்லிய உடல் அமைப்பு ஆகியவற்றுக்கு கேது பொறுப்பாக கருதப்படுகிறது. கேதுவின் செல்வாக்கின் கீழ் வரும் மக்கள் பெரிய உயர்வுகளை அடைய முடியும். அவர்களில் பெரும்பாலோர் ஆன்மீகம். கேது கோயிலின் சிறப்பு பல வர்ணங்களை உடையவராக கருதப்படும் கேது பகவான் நவகிரகங்களில் ஞானத்தை அளிப்பவராவார். இவர் மனக்கோளாறு, தோல் வியாதிகள், புத்திர தோஷம், சர்ப்ப தோஷங்களை அளிக்க வல்லவர். கேது பகவானுக்கு கொள்ளு தானியத்தை கீழே பரப்பி அதில் தீபமிட்டு வணங்கினால் கேது பகவானால் ஏற்படும் தோஷம் நீங்கும் என்பது ஐதீகம். உங்க உடல் ஆரோக்கியம் அற்புதமாக இருக்கும். கேது பகவான் உங்கள் எதிரிகளை வெல்ல வைப்பார். பணம் வருமானத்தை ராகுவும் கேதுவும் அள்ளி கொடுப்பார்கள். கடன் பிரச்சனைகள் குறையும். பொறுமையுடன் இருந்தால் நன்மைகள் அதிகம் நடைபெறும்.